மக்களே, பிக் பாஸ்ல சாண்ட்ராக்கு ஒரு குறும்படம் சிக்கிருக்கு அப்படின்ற மாதிரி மக்கள் போட்டுட்டு இருக்காங்க. அந்த குறும்படம் என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். அடுத்து சாண்ட்ராவை உள்ள ஏன் சேனல் வச்சிருக்காங்க அப்படின்றத யோசிச்சு பார்த்தா சில பல விஷயங்கள் நமக்கு புரிய வருது. அந்த விஷயங்களையும் கொஞ்சம் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணிடுவோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ நேற்று சாண்ட்ரா வந்து ஒரு மாதிரி அமித் எவிக்ட் ஆகும்போது ஒரு கண் கலங்கிய தருணத்தை நீங்கள் பார்க்கலாம்ல. ஆனால் இதில் ஹைலைட் என்ன தெரியுமா? அமித்தை நாமினேட் பண்ணதே சாண்ட்ரா தான் அப்படின்றத நீங்கள் நம்புவீங்களா? அமித்தை நாமினேட் பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு, ஏமா நீ தானமா ஒரு வெளியே போன நாமினேட் பண்ண, அப்ப ஏமா நீ நாமினேட் பண்ண, அப்ப நாமினேட் பண்ணிட்டு இப்போ ஏமா வந்து ஃபீல் பண்ணிருக்கேன்ற மாதிரி மக்கள் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இதை நம்ம எதை நம்புறது எதை நம்ப நம்ம இருக்கிறதுன்னு தெரில. பட் சாண்ட்ரா அமித்தை நாமினேட் பண்ணது என்னமோ உண்மைதான் உண்மைதான், அவரு எனக்கு நியாயமா இல்லை இதுவா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அமித் வெளியே போனதுக்கான காரணம் உங்க கூட இருந்தது தான் அப்படின்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இதுதான் ஒரு பக்கம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஓகே, அடுத்து எனக்கு சாண்ட்ராவையும் கனியும் கம்பாரிசன் பண்ணி விஜேஎஸ் வந்து மக்கள் சாண்ட்ராவை சேவ் பண்ணிட்டாங்க, மக்கள் சாண்ட்ராவை சேவ் பண்ணிட்டாங்கன்னாங்கல்ல, அதுவே என்னால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியல. மக்கள் சாண்ட்ராவெல்லாம் சேவ் பண்ணல, நீங்க அந்த மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்ண ட்ரை பண்றீங்க சார் அப்படின்றத சொல்லிருங்க. ஏன்னா நீங்க நரேட்டிவ் தான் அந்த இடத்துல ட்ரை பண்றீங்க. ஏன் எந்த இடத்துலயாவது சாண்ட்ரா பண்ண மாதிரி ஒரு கேவலமான செயலை கனி பண்ணியிருக்காங்களா? மோசமான விஷயங்களை அடுத்தனோட சபரியோட ப்ரொஃபஷனை அவங்க கூட இதுவா இருக்குமான்னு கேவலமா பேசினது, சுபிக்ஷாக்கு டிவார்மிங் டெவலப்பு ஸ்கூபி டூ அப்படின்ற மாதிரி பேசினது, அடுத்து இவன் வந்து பார் வந்து இந்த மாதிரி இருக்கு அந்த மாதிரி இருக்குன்ற மாதிரி விக்ரம பேசினது, அடுத்து இன்னொருத்தர் பேசினாங்க. நாலு இன்சிடென்ட் கிட்டத்தட்ட வேற வேற மாதிரி பேசியிருப்பாங்க. அடுத்தவங்களோட பர்சனலை அட்டாக் பண்ற மாதிரி அவங்களோட இது எல்லாத்தையும் எடுத்து பேசினது இந்த சாண்ட்ரா தான். இந்த சாண்ட்ராவையும் கனியும் உட்கார வச்சு ஒரு கம்பாரிசன் பண்ணீங்க பாருங்க, அந்த கம்பாரிசனே ரொம்ப தப்பா இருக்கு. இதுல வீட்டுக்குள்ள இருக்கவங்க எல்லாருமே இவங்கள சாண்ட்ராவை வெளியேற்றணும்னு நினைக்கிறீங்க. ஆனா மக்கள் வந்து என்ன தீர்ப்பு எடுத்திருக்காங்கன்னா, மக்கள் வந்து கனியை வெளியேற்றணும், சாண்ட்ரா வீட்டுக்குள்ள இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அதுல கனி வெளியே போனது அந்த நெகட்டிவிட்டியில இருந்து கனி ரிலீவ் ஆனது அவங்களுக்கு நல்லதுதான், ஒரு பாசிட்டிவா தான் போயிருக்காங்க. கடந்த ரெண்டு வாரமா கனிக்கு பயங்கரமான பாசிட்டிவ் தான் இருந்திருக்கு, அந்த பாசிட்டிவோட தான் வெளியே போயிருக்காங்க. பட் எனக்கு அங்க ஓஸ்ட் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணார்ல, அந்த நரேட்டிவ் எனக்கு சுத்தமா பிடிக்கவில்லை, அது ராங்கா இருந்தது. ஓகே, இப்படி எந்த மா எந்த இடத்துலையுமே ஒருத்தனோட பர்சனலியோ கேரக்டர் அசாசினேஷன் பண்ணணும்னு நினைக்காத ஒரு நபர் தான் கனி. அந்த கனிக்கும் இந்த சாண்ட்ராக்கும் ஈடாக முடியாது அப்படின்றதான் நான் பார்க்கறனை தாண்டி அந்த நரேஷன் செட் பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்றதான் நான் ஆனஸ்டா சொல்றேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து விஜேஎஸ் வந்து என்னைக்கு இவங்கள அப்படியே தட்டி அட்ரஸ் பண்ணியிருக்காரு சாண்ட்ராவை. நீங்களே எடுத்து பாருங்க மக்களை, வரலாறு பேசும். பல இடத்துல சாண்ட்ரா கம்முன்னு இருங்க சாண்ட்ரா, இது இப்படி பார்த்துங்க சாண்ட்ரான்ற மாதிரி செல்லமா தட்டியிருப்பார். செல்லமா தட்டி பாதுகாத்தே சாண்ட்ராவை எடுத்துட்டு போறாரு. இப்பயும் அப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ சாண்ட்ராவை புஷ் பண்றதுக்கான காரணம் நான் ரெண்டா பாக்குறேன். ஒன்னு, இப்போ அமித்தை தூக்கியாச்சு. இங்க யோசிச்சு பாருங்க, அமித்தை தூக்கியாச்சு. இப் இதுல ஒரு செவுரு மக்களே, சாண்ட்ரான்றது ஒரு பெரிய சவுறு, அதை நீங்க நான் புரிஞ்சுக்குங்க. செவுரு யாருன்னா பிரஜன், சாண்ட்ரா கூட இருந்த பிரஜன் காலி, சாண்ட்ரா கூட இருந்த ரம்யா காலி, சாண்ட்ரா கூட இருந்த வியானா காலி, சாண்ட்ரா கூட இருந்த அமித் காலி. ஸோ இதுதான் பெரிய செவரா செயல்பட்டு கொண்டு இருக்கிறது சாண்ட்ரா. இப்போ சாண்ட்ரா யார் யார் ஒரு பக்கம் இருக்காங்க, அமித் கிட்ட பேசிட்டு இருந்தாங்க, பார்வதி, வினோத் மற்றும் கமர்தீன், இந்த நாலு பேர்கிட்ட சாண்ட்ரா அதிகமா பேசிட்டு இருந்தாங்க. இதுல அதிகமா பேசக்கூடிய நபர்கள் ரெண்டு பேர் தான், ஒன்னு அமித், இன்னொன்னு பார்வதி. இப்போ அங்க கனி அண்ட் சாண்ட்ரால திரும்ப சாண்ட்ராவை தூக்கினா அங்க பார்வதிக்கு கை உடைஞ்ச நிலைமையும் ஆயிரும். ஏன்னா ஒரு பக்கம் அமித்தும் கிடையாது, இன்னொரு பக்கம் சாண்ட்ராவும் கிடையாது. கமருதீன் கிட்டே டைரக்டா போய் பேச முடியாது. எப்படி கமருதீன் கிட்டே டைரக்டா போய் பேச முடியாது? அந்த அளவுக்கு கமருதீனுக்கும் இவங்களுக்கும் இப்ப டேர்ம்ஸ் சரியில்லைன்றதால எது பேசினாலும் சண்டை வருதுன்றதால இது ஒண்ணு இருக்கு. அடுத்து கானா வினோத்தும் அவ்வளோ பேசுவாரு, அந்த அளவுக்கு மிங்கிள் ஆக மாட்டாரு இந்த இவங்களோட கருத்துக்களுக்கு. அதனால என்ன பண்ணிட்டாங்க, சரி ஓகே பாவம் பழிச்சு போட்டோம் பார்வதி, இந்த வாட்டி இவங்கள ரெண்டு பேரையும் உள்ள விட்டா அவங்க வேற மாதிரி பல விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா இப்ப அமித் கிட்ட ஷேர் பண்றதுக்கு ஆள் இல்லைன்னும் போது எக்ஸாக்ட்லி அங்க சாண்ட்ராவோட இன்புட்லாம் அங்க பார்வதி கிட்ட தான் ஷேர் பண்ணும். அவங்க இவங்கள பேச, இவங்க அவங்கள பேச, ரெண்டு பேரும் பேசி ஏதோ ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. அதனால இவங்க இருக்கட்டும்ன்ற மாதிரி பிளான் பண்ணி வச்சிருக்காங்கன்றது தான் மொத கருத்தா இருக்கு. இவங்க ரெண்டு பேரால இது ஏதோ ஒரு சம்பவங்கள் அடுத்தடுத்து நகரும் அப்படின்றது தான் இது ஒன்னா. அடுத்து ரெண்டாவது ஆப்ஷன் என்னன்னா, சாண்ட்ராவை தூக்கிட்டு போய் பணப்பட்டி வாரம் வரையும் சஸ்டெயின் பண்ணிட்டு பணப்பட்டி எடுத்துட்டு நீ போமா, ஏமா அப்படி ஃபீல் பண்றன்ற மாதிரி சாண்ட்ராக்கு ஒரு பணப்பட்டி கொடுக்கறதுக்கான திட்டமிடலும் நடக்குதோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா சாண்ட்ரா வின்னர் ஆக மாட்டாங்கன்னு கிளியர் கட்டா தெரியும். ஒன்னா வின்னர் ஆக மாட்டாங்கன்னு தெரியும். அதனால சாண்ட்ரா வந்தவரையும் பணப்பட்டி எடுத்துட்டு போங்க அப்படின்றதுக்காக இதை முயற்சி பண்ணிருக்கலாம். அடுத்து டிக்கெட்டு ஃபினாலே இந்த ரெண்டு வாரம் எவிக்ட் ஆனாங்க பாத்தீங்களா, கனி மற்றும் அமித். அமித் வந்து பிசிக்கலி டாஸ்க்ல வந்து கொஞ்சம் பயங்கரமான ஒரு பிளேயரா தெரிகிறாரு, இதெல்லாம் நல்லா பண்றாரு. ஸோ அமித் ஓட்டின் படி தான் அடி எவிக் பண்ணியிருந்தாங்க, டான்சர் சோன்ல தான் இருந்தாரு. ஸோ அமித் தூக்கிட்டா நமக்கு சாதகமான நபரை வந்து டிக்கெட்டு ஃபினாலே புஷ் பண்ணலாம், உள்ள தள்ளலாம் அப்படின்றதும் சேனலோட பிளானா இருக்கலாம். அதே தான் கனி கனி டாஸ்க்ல வந்துட்டு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அவங்களோட எல்லா டாஸ்க் ரெக்கார்டையும் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ கனியும் ஒரு விதத்தில் ஒரு டஃப் காம்படிட்டரா இருந்துருவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் இருந்திருக்கு. அதனாலையும் சேனல் வந்து கனியை எவிக் பண்ணி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ சாண்ட்ராவை ஹோல்டு பண்றது, பணப்பட்டி எடுக்க வைக்கிறதுக்கு தான் மெயின் ரீசன் அப்படின்றதும் தோணுது. இன்னொரு பக்கம் சேனல் ஏன் அந்த ரெண்டு எவிக்ஷன் பண்ணுச்சுன்றத நான் நாளைக்கு ரிவீல் பண்றேன் அந்த காரணத்தை. அதை வந்து இன்னைக்கே ரிவீல் பண்ணிட்டா நாளைக்கு எனக்கு கண்டென்ட் இருக்காது. டிக்கெட் டு ஃபினாலேக்கு முன்னாடி ரிவீல் பண்ணாதான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அடுத்தடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.